சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றி நான் பேச வேண்டும். உன் துணையின் நிலைமையை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதாவது உன் மனதில் இருக்கும் கோபம் போகிறதா என்று நான் பார்க்க வேண்டும். பலமுறை நான் சொல்லிவிட்டேன், உன் துணை அங்கு அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார் என்று. பல காரணங்களுக்காக உன்னை நேரில் வந்து சந்திக்க முடியாமல் துடித்து கொண்டிருக்கிறார் என்று. அத்தனையும் கேட்டுவிட்டு இன்னும் மனதளவு கூட அசையாமல் இருக்கின்றாய். இன்னும் என்ன நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய்? என்ன நடந்தால் உடனடியாக உன் துணையை பார்க்கச் செய்வாய்? அதையாவது என்னிடத்தில் சொல்லலாமே குழந்தையே. உன் வாழ்க்கை சரியாக வேண்டும் என்று நானும் பாடாய்பட்டு வருகின்றேன். எப்படியோ உன் துணையின் நிலை மனதை மாற்றிவிட்டது. உன் துணையும் உன்னோடு சேர வேண்டும் என்ற எண்ணம் வந்து உன்னை பற்றி நினைத்து அழுது அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார். தெரிந்ததல்லவா? தெரிந்தும் நீ ஏன் முடிவெடுக்காமல் இருக்கின்றாய்? அப்போது உன் சாய்பாபாவின் வாக்கை நீ நம்பவில்லையா? நம்பிக்கையோடு கேள், நல்லதே நடக்கும் என்று நான் கூறினாலும் உன் மனதில் அந்த நம்பிக்கை மட்டுமே வருவதே இல்லை. உறவு உனக்காக காத்திருக்கிறது என்று தெரிந்தால்தானே நிம்மதியாக இருக்கின்றாய். மனிதர்களின் வாழ்க்கை நிலையில்லாதது. யாருக்கு எப்போது என்ன நடக்கப் போகிறது என்று யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் துணை அங்கே அழுது புலம்புகிறார் என்று சொல்லியும் நீ போகவில்லை என்றால் உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? உன் துணைக்கு ஏதாவது ஒன்று என்று தெரிந்தால் ஓடோடி செய்வாய் ஆள் அல்லவா? அப்போது அந்த அன்பு எங்கே மறைக்கப்பட்டிருக்கின்றது? இப்போது அந்த அன்பு ஏன் ஒளிந்து கொண்டிருக்கின்றது? நன்றாக இருக்கும் போதே ஓடோடி போய் தேடிச் சென்று உன் வாழ்க்கையை அவரோடு இணைத்து அவரையும் சந்தோஷமாக வைத்திருக்கலாமே. ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வாழ்க்கையில் இப்படி பிரிவுகள் வந்துவிட்டது. அதை நினைத்து கொண்டு பழைய கசப்பான அனுபவங்களையும் சொல்லிக்கொண்டு இருந்தால் மீண்டும் உன் வாழ்க்கை எப்போது ஒன்று சேர்வது குழந்தையே? வாழ்க்கையில் பல வெற்றியை நாம் மறக்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு சிலரை மட்டும்தான் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கைக்கு தேவையில்லாததை கட்டாயம் ஒழித்தே தீர வேண்டும். அதை நினைவில் வைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கை தேவையற்றதாக மாறிவிடும். நான் சொல்வது உனக்கு புரியும். ஏனென்றால் நீ என் புத்திசாலி குழந்தை. புரிந்து கொள்வாய் என்று தெரிந்ததால் தான் இப்போது உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். தாமதிக்காமல் உடனடியாக சென்று உன் துணையை பார்த்து உன் வாழ்க்கையை இணைத்துவிடு. உன் துணை உனக்காக காத்திருக்கிறார். அவரின் மனைவி, அவரின் எண்ணத்தை, அவரின் பாசத்திற்கு மதிப்பு கொடுத்து செல். கடந்தது கடந்தவைகளாகவே இருக்கட்டும். இனி நடக்கப் போவது நல்லதாகவே நடக்கட்டும் என்று மனதை மாற்றிக்கொண்டு உன் துணையை சந்திக்க அதுதான் உனக்கு நல்ல வழி. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.